ஸ்ரீமாத்ரே நமக. தேவாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து பைரவாஷ்டமி, மகாதேவாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பைரவர் வந்து அவதரித்த தினம், பைரவரோட பிறந்த தினம்னு சொல்றாங்க. எப்போதுமே பைரவருக்கு வந்து அஷ்டமி ரொம்ப விசேஷம். என்னன்னா அவர் அஷ்டமியில் அவதரித்தவர். அதுல கார்த்திகை மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியே பைரவாஷ்டமி, மகாஷ்டமி, மகாதேவ அஷ்டமி அப்படின்னு சொல்றாங்க. பைரவருடைய அவதாரம் நிகழ்ந்த நாள் கார்த்திகை மாதம் வரக்கூடிய தேய்பிரையில் வரக்கூடிய அஷ்டமி. அந்த தேய்பிரை அஷ்டமி அன்றைக்கு விரதம் இருக்கிறவர்களுக்கு அந்த விரதத்துக்கான பலன் சக்தி அதிகமாகும். ஏன்னா காலத்தை நிர்ணயம் செய்யக்கூடியவர் தான் கால பைரவர். ஒருத்தருடைய அவங்களுடைய காலம் நல்லா இருந்தால் அந்த காலம் அவங்கள காப்பாற்றும். அவனுக்கு என்ன, அவனுக்கு நேரம் நல்லா இருக்குங்க அப்படிம்பாங்க. அவன் காலங்க இது, அவனுக்கு கூட காலம் இது அப்படிம்பாங்க. அந்த காலம் நல்லா இருந்தால் அவங்க நினைச்சது நடக்கும். அந்த காலத்தை நிர்ணயம் செய்யக்கூடியவர் தான் கால பைரவர். சிவனுடைய அறுபத்தி நாலு ரூபங்களில் ஒரு முக்கியமானதாக கருதப்படுவதுதான் பைரவர் ரூபம். சிவனுடைய ஒரு அம்சம்தான் பைரவர். அதாவது சிவ வடிவங்கள், இப்போ கோயிலுக்கு போனோம்னா அஞ்சு சிவ வடிவங்களை பார்க்கலாம். கோயிலில் வந்து மூலவர் அப்படின்னு பார்க்கும்போது சிவலிங்கம், அதாவது அருவமும் உருவமும் இல்லாத தோற்றம். அடுத்து இங்கிட்டு வந்தோம்னா நடராஜர். நடராஜர் பார்த்தீங்கன்னா ஆற்றல், சக்தியை கொடுக்கக்கூடியவர். ஒருத்தருக்கு வந்து சக்தி ஆற்றல் வேணும்னா நடராஜரை வழிபடணும். அது ரெண்டாவது சிவன். மூணாவது வெளியே வந்தோம்னா தட்சிணாமூர்த்தி, மோன நிலை. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, அமைதியா இரு, மௌனமாக இரு அப்படின்னு குரு ரூபத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி மூன்றாவது சிவன். நான்காவது வந்தோம்னா லிங்கோத்பவர், அனாதி ரூபம், ஆதியும் அந்தம் இல்லாத ரூபம்தான் சிவரூபம். பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கார்த்திகைக்கப்ப காட்சி கொடுத்தது, ஒளி ரூபமாக காட்சி கொடுத்தார். பிரம்மா விஷ்ணுவும் தேடி போனாங்க அப்படின்னு அந்த வரலாறு வரும். அது நாலாவது. ஐந்தாவது வந்தீங்கன்னா பைரவர். ஒவ்வொரு சிவன் கோயிலில் அஞ்சு சிவ ரூபங்கள் உண்டு. சிவலிங்கம் மூலவர், தட்சிணாமூர்த்தி ஆற்றல், தட்சிணாமூர்த்தி மோன நிலை, நடராஜர் ஆற்றல், லிங்கோத்பவர் அடிமுடி காணா தோற்றம், பைரவர் தீயவைகளை தண்டிக்கக்கூடியவர், விதியை மாற்றும் சக்தி கொண்டவர். அவ்வளவு சிறப்பு கொண்டவர் இந்த பைரவர். அந்த பைரவர் வந்து யமனுக்கு சக்தி கொடுத்தவர், யமனுக்கு வரம் கொடுத்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல சனி பகவான் பைரவரை நோக்கி விரதம் இருந்து தவம் இருந்து வரம் பெற்றுதான் ஈஸ்வர பட்டத்தை பெறுவார். சனீஸ்வரர் என்ற பட்டத்தையும் நவக்கிரகங்களில் ஒருவராக சனீஸ்வரருக்கு அனுகிரகம் பண்ணவர் பைரவர். அதனால பைரவரை வணங்கக்கூடியவர்களுக்கு சனியினால் எந்த கெடுதலும் வராது. அதனால யமனுக்கு அனுகிரகம் பண்ணவரும் வாங்க, யமனுக்கே ஆசிகள் வரங்கள் கொடுத்தவர் பைரவர். அதனால யம பயத்தை நீக்கக்கூடியது பைரவர். அதாவது நியாய தர்மத்துக்குடைய தெய்வம் பைரவர். அதாவது சொல்லுவாங்க, கோயிலெல்லாம் பூட்டினப்புறம் சாவியை கொண்டு போய் பைரவர்கிட்ட வச்சுட்டு தான் போவாங்க.
அந்த அளவுக்கு பயப்படுவாங்க. அந்த பைரவர்கிட்ட வந்து சாவி எடுத்து கோயில் திறக்கணும்னா பயம் இருக்கும், திருடர்கள் யாரும் வந்து தொட மாட்டாங்க. அவ்வளவு சிறப்பு கொண்டவர் இந்த பைரவர். இந்த பைரவிய பைரவருக்கு அஷ்டமியில விரதம் இருக்கலாம். அதுல ரொம்ப சிறப்பானது இந்த பைரவாஷ்டமி அப்படின்னு சொல்றது. இந்த பைரவாஷ்டமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி மூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி. ரொம்ப ஒரு விசேஷமான பைரவர் சனிக்கிழமை வர்றது. சனியோட தாக்கத்தை நீக்கக்கூடிய ஒரு பைரவர் ரொம்ப விசேஷமானது. அதே போல அன்றைய தினம் யார் ஒருவர் நாய்களுக்கு உணவு கொடுக்கிறார்களோ அந்த நாய்களுக்கு உணவு கொடுக்கும்போது அது பைரவ ரூபத்தில் நமக்கு ஆசிகள் வழங்கும். ஏன்னா பைரவருடைய வாகனமாக விளங்கக்கூடியது இந்த நாய். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். குழந்தைகள்னா நிர்வாணமாக இருக்கக்கூடிய தெய்வம் பைரவர். இந்த உலகத்தில் பிறந்ததும் நிர்வாணம், இறந்து போக போறதும் நிர்வாணம் அப்படிங்கிறத காட்டக்கூடியவர் தான் பைரவர். அதே போல கால பைரவராக காசியில் இருக்கக்கூடியவர் ஆதிசங்கரருக்கு ஞானத்தை கொடுத்து அருளியவர். அப்படி சொல்லிட்டே போகலாம் பைரவரை பத்தி. இந்த பைரவர் வழிபாடு செய்யறவங்களுக்கு நவக்கிரகங்களால் எந்த தொல்லையும் வராது. ஏன்னா காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியவர், சூரியன் உதிக்கிறதையும் மறையிறதையும் நிர்ணயிக்கக்கூடியவர் கால பைரவர். அந்த காலம் நிகழுங்கிறத சொல்றோம், காலத்தை நிகழ்த்தக்கூடியவர் கால பைரவர் அப்படிம்பாங்க. அதனால இந்த உலகத்தில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ராசி மண்டலங்கள், நேரங்கள், பூமியோட சுழற்சி எல்லாத்தையும் உருவாக்கியது கால பைரவர். அப்ப அந்த பைரவரை வணங்கும் போது நவக்கிரகங்களால் வரக்கூடிய கோளாறுகள் விலகும். நமக்கு காலநிலை சரியில்லை, நேரம் சரியில்லை அப்படின்னா அந்த கால கோளாறுகள் விலகும். இந்த கால பைரவர். யார் ஒருவர் பைரவாஷ்டமி என்று விரதம் இருந்து பைரவரை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பா பைரவருடைய அனுகிரகம் கிடைக்கும். கண்டிப்பா பண்ணுங்க. இன்னொரு விஷயம், அந்த பைரவாஷ்டமி என்று உங்கள் கண்ணில் ஏதாவது நாய் தெரிஞ்சால் அந்த நாய்க்கு ஒரு பிஸ்கட்டோ ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்து பைரவரா நினைச்சு பூஜிச்சிங்கன்னா அது உங்களுக்கு பலன் கிடைக்கும். அன்றைக்கு வரக்கூடிய நாய்கள் எல்லாமே பைரவருடைய தோற்றமாக கருதப்படும். அது நம்ம வீட்டில் இருக்க நாய்க்கு போடணும்னா அது கடமை. வெளியே நான் சொல்கிறேன், தெருக்கள்லையோ எங்கேயாவது கோயில்கள் போகும்போது அங்கே நாய் வரும், அந்த நாய்க்கு உணவு கொடுத்தால் அது பைரவருக்கு போய் சேரும். அவ்வளவு சிறப்பான நாள் இந்த பைரவாஷ்டமி என்று. கிரகச்சாரங்கள் தோஷங்கள் இருக்கிறவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அந்த பைரவாஷ்டமி என்று தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். இருபத்தி ஏழு மிளகு வெள்ளை துணியில கட்டி நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றலாம். அல்லது ஒரு ஊர்லேயே ஒரு மாதிரி இருக்குது, இந்த பூசணிக்கால விளக்கு போடுறாங்க, தடியங்கால விளக்கு போடுறாங்க, இப்படி அப்படியும் பண்ணலாம், தவறு இல்லை. ஆனால் இருபத்தி ஏழு மிளகு எதுக்காக வேண்டி போடுறோம் அப்படின்னா, இருபத்தி ஏழு மிளகு வெள்ளை துணியில் கட்டி நல்லெண்ணெயில கிளியஞ்சட்டியில வச்சு தீபம் போடுவாங்க, அதாவது அகல் விளக்குல வைத்து. அந்த இருபத்தி ஏழு அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களால் நமக்கு பாதிப்பு வரக்கூடாது.
இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் உள்ளவங்க நமக்கு எதுவும் பணம் கொடுக்க வேண்டியிருந்தாலோ நமக்கு ஏதாவது துன்பம் தந்தாலோ அந்த துன்பம் நம்மளை பாதிக்கக்கூடாதுன்னு தான் நம்ம கால பைரவர்கிட்ட வேண்டி பண்றதுதான் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பலனுக்காக இருபத்தி ஏழு மிளகு வைத்து பண்ணுவது. அந்த மாதிரி நீங்க தீபம் ஏத்துனீங்கன்னா இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களால் வரக்கூடிய பாதிப்புகள், குழப்பங்கள் நம்மளை விட்டு விலகும். அதே போல நமக்கு யாராவது பணம் கொடுக்க வேண்டியிருந்தாலோ இல்லை யாராவது நம்மளை திட்டிக்கிட்டே இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரன் வஞ்சிக்கிட்டே இருக்காரு, எதிர்த்த வீட்டுக்காரன் வஞ்சிக்கிட்டே இருக்காரு, இல்லை ஏதாவது சாபங்கள் இருக்கு, அந்த மாதிரி இருந்தால் இந்த பைரவ அஷ்டமி அன்று தீபம் ஏற்றி வணங்கி பைரவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அந்த பாவங்கள் விலகும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் என் வேண்டுகோள் என்ன, பைரவ அஷ்டமி அன்னைக்கு விரதம் இருங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் பைரவரை தரிசிங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு வருடம் முழுவதும் அந்த அஷ்டமி போய் வணங்கின பலனை இந்த பைரவாஷ்டமி கொடுக்கும். அதனால மறந்துடாம எல்லோரும் பைரவாஷ்டமி அன்று நான் சொன்ன அந்த விஷயங்களை கடைபிடிக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பலன் பெற ஷேர் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில தர்மமான முறையில கரெக்டா உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பர்ல வாட்ஸ்அப்ல உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்க பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.